குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று இரு அவை கூட்டத்தொடரில் வந்து பேசியிருந்தாங்க பேசும் பொழுது மணிப்பூரை பற்றி முழுமையாக பேசவே இல்லை நீட் விவகாரத்தை டீட்டெயிலாக வந்து பேசலை அக்னிவீர் திட்டத்தை பற்றி வந்து பேசலன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் அவங்க பேச பேசவே குரலாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவர் அந்த பேசினதுக்கான நன்றி தெரிவுக்கும் தீர்மானத்துடன் விவாதம் நடைபெறதா இருந்தது ஆனால் அது கேன்சல் செய்யப்பட்டிருக்கு காரணம் என்னென்னா எதிர்கட்சிகள் இன்னைக்கு அவை கூடின உடனேயே எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உட்பட நிறைய பேரு என்ன கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா அவைத்தலைவர்கிட்ட நீங்க மக்களவை அலுவல்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு நீட் விவாதம் நம்ம நடத்தணும் அப்படின்னாங்க அதெல்லாம் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு மருத்துவர் அவைத்தலைவர் ஓம் பிர்லா அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு நாங்க பேசியே தீரும் அப்படின்லாம் சொல்லிட்டு எங்க எதிர்கட்சிகள் இருந்து குரல் கொடுக்க எனக்குதான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு ஓம் பிர்லா சொல்ல முதல்ல பன்னெண்டு மணி வரைக்கும் ஒத்தி வச்சிருந்தாங்க அதுக்கு பிறகு நாலு முழுக்க ஒத்தி வைக்கப்பட்ட திங்கி திங்கிழமை தான் நாடாளுமன்றம் கூட போகிறது ராகுல் காந்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா அரசாங்கமும் எதிர்கட்சிகளும் சேர்ந்து இந்த மாணவர்களுக்கு பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஒரு விடையை ஆகணும் ஒரு தீர்வை சொல்லி ஆகணும்னு சொல்லி கேட்டாரு ஆனா அதெல்லாம் வந்து பேச முடியாது நீங்க வேணா அந்த விவாதத்தின் போது ஏதாவது பிரச்சனை இருந்தா கேட்டுக்குங்க அதுக்கு வேணா நான் பதில் சொல்ல சொல்றேன் அரசு அப்படின்னு சொன்னாரு அது எதுக்குமே ஒத்துக்கல ஓம்பிடலாங்கறதுனால கடைசியில வந்து இப்படி முடிஞ்சிருக்கு ஏன்னா எடுத்தோடய வந்து வெளிநடப்பு பண்ண முடியாது எதிர்கட்சியினாலயுமே ஆளுங்கட்சி எடுத்து எடுப்புலேயே அவைக்கால கொண்டு தூக்கியும் போட முடியாது அதனால ஒத்தி வச்சல முடிவு போல தெரியுது சரி லோக்சபா அப்படி தான் நடந்திருக்கு கார்கே மல்லிகார் கார்கே வந்து நீட்டு பத்தி தான் பேசிட்டே இருந்தாரு ஜெகதீப் தங்கர் அவரை பேச விடவே இல்லை ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சிட்டோன் சார் ப்ளீஸ் சார் நோ சார் அப்படின்லாம் பேசிட்டே இருந்தாரு கடைசியில் பைக் ஆஃப் பண்ணிட்டாங்க இது இருந்தால்தானே பேசுறீங்க அப்படின்ட்டு மைக் ஆஃப் பண்ணப்பையும் வந்து அசரவே கிடையாது கார்கே அப்பயும் பேசிட்டே இருந்தார் ஸ்கிரிப்ட கடைசியில் சிடோன் பைட்டே அப்படின்னா ஹிந்தியில் சொல்லி பார்த்தா கடைசியாக கேட்கவே இல்லை அங்கே வந்து ஒத்து வைக்கப்பட்டிருக்கு அவங்க ஒத்ததில்லை லோக்சபா ராஜ்யசபா சபா ரெண்டுமே ஒத்துவிக்கப்பட்டிருக்கு ஏன்னா இப்பதான் பார்லிமெண்ட்டே ஆரம்பிக்கிறது முதல்ல ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வந்து எல்லாருமே பதவி ஏற்றுக்கிட்டாங்க அதற்கு மேலே குடியரசுத் தலைவர் உரை வந்து நிகழ்த்தினாங்க இப்பதான் நாடாளுமன்றம் கூடுது ஆமா இப்ப அபிஷியலா பாக்குறப்ப இன்னைக்குதான் அந்த விவாதம் நடைபெறணும் இன்றைக்கே வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு இன்னும் போக போக எப்படி இருக்கு தேர்வு ஆமா ஏன்னா நீட்ட விவகாரம் பெருசாக கையில் எடுத்திருக்காங்க காங்கிரஸுமே நேற்று வந்து டெல்லி ஜந்தர் மந்தர்லலாம் ஒரு பெரிய போராட்டத்தை காங்கிரஸோட மாணவர் அணி வந்து நடத்திட்டு இருந்தாங்க தேசிய தேர்வு முகமைக்குள்ளேயே பல மாணவர்கள் போய் போராட்டம்லாம் வந்து நடத்துனாங்க எல்லாம் பயந்துட்டாங்க ஏதோ கலவரம் ஏதாவது மாறிடுமோ அப்படின்னு ஆனால் இப்போ என்னன்னா இந்த சிபிஐ இந்த நீட்டு விவகாரத்தை இருக்காங்க ஆறு மாநிலங்களில் முறைகேடு நடந்ததாக சொல்கிறாங்க குஜராத் ஊபி மாபி எல்லாம் மகாராஷ்டிரா எல்லாமே பிஜேபி அங்க மட்டும் வேற ஆட்சி இருக்கா ஆறு மாநிலங்கள்ல முறையில் நடந்ததா சொல்லிதான் இப்போ சிபி எல்லாத்தையும் ஒரே வழக்கா வச்சுட்டு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதுல இப்ப ரெண்டு முக்கியமான குற்றவாளிகளை பீகார்ல வந்து கைது பண்ணிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா மே நாலாம் தேதி பீகார்ல இருக்கிற பாட்னா தலைநகர் பாட்னால ஒரு மணல பள்ளியை ஒரு நாள் வாடகைக்கு எடுத்து இருபத்தஞ்சு மாணவர்களை கொண்டு வந்து வச்சு அந்த தேர்வு தாள் முன்னாடியே கொடுத்துருக்காங்க மனப்பாடம் பண்ணுங்க மனப்பாடம் பண்ணுங்க மனப்பாடம் பண்ண வச்சு அனுப்பி விட்டுருக்காங்க அவங்க அந்த ரெண்டு பேர் யாருன்னா மணிஷ் பிரகாஷ் அசுவேஷ் தாஸ் குமார் இவங்க ரெண்டு பேரும் இப்ப கைது பண்ணியிருக்காங்க இப்ப சால்வர் கேங்குக்கும் இவங்களுக்குமான தொடர்பு என்னங்கிறத விசாரிச்சுட்டு இருக்காங்க சால்வர் கேங்குடைய தலைவர் சஞ்சீவ் வந்து வந்து தெரிவிட்டு இருக்காங்க சிபிஐ அதிகாரி சால்வர் கேங் ஆமா இந்த சால்வர் கேங் என்னன்னா பீகார் நடக்கிற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் முன்னாடி லீக் பண்ணிடுவாங்க அது வந்து காவல்துறை எக்ஸாமாக இருக்கலாம் இல்லை ஆசிரியர் எக்ஸாமாக இருக்கலாம் இல்ல வேற எந்த எக்ஸாம் நடந்தாலுமே சரி இந்த கிளிக் பண்ணிடுவாங்க ஆமாம் இதனால் வந்து இவர் ரெண்டாயிரத்தி பதினாறுலையே ஜார்க்கண்ட் போலீஸார கைதெல்லாம் செய்யப்பட்டிருக்காரு இருந்தா கூட அப்படியே வெளியே எஸ்கேப் ஆகி இப்போ எங்க இருக்காருனே தெரியல இப்ப இந்த கேங்கில் முக்கிய பொறுப்புல இருக்கவர் சஞ்சீவுடைய மூத்த மகன்

புருஷோத்தமன் சர்மா என்ன பண்ணாங்க ஆறு பேரோட இதை எதுவுமே நீ ஃபீல் பண்ணியா நான் ஃபீல் பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஆறு பேரோட இதையும் ஃபில் பண்ணியிருக்காங்க இப்போ கண்டுபிடிச்சிருக்கு சிபிஏ இப்படி எல்லா மாநிலங்கள்லையுமே முறையீடு நடந்திருக்கு ஆமாம் இதில் வந்து என்ன எனக்கு என்ன சந்தேகம்னா அந்த சால்வர் கேங்குக்கு கொஸ்டின் பேப்பர் கிடைக்கணும்னா அரசுல இருந்து அந்த தேர்வு முகமைகள் தான் தயார் பண்ணுறாங்க யார் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நூல் பிடிச்சி போனால் பல தலைகள் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் அதுதான் சிபி விசாரிச்சிட்டு இருக்காங்க யார் லீக் பண்ணது அப்படின்ட்டு ஆனால் பொறுத்து இருந்து பார்ப்போம் பட் ஆனால் பேச வேண்டிய விஷயம் தான் நாடாளுமன்றத்தில் ஆமாம் பேச விடாமல் வந்து மறுத்துருக்காங்க மறுத்துருக்காங்க இன்னொரு விஷயம் என்னென்னா ஓம்பரில்லா பேசுகிறேன் என்ன இந்த அப்படிங்கிறது அரசியலமைப்பு மீது நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாதிரி கருத்தெல்லாம் சொல்லியிருந்தார் இது வந்து தனிப்பட்ட முறையில் மக்களவை எதிர்கட்சி தலைவரானதுக்கு அப்புறம் ராகுல் காந்தி வந்து அவர் போய் சந்திச்சிருந்தாரு ஓம் பிர்லாவோட அறையில் போய் சந்திச்சிருந்தாரு அப்போ வந்து அங்கே உள்ளே பேசியிருக்காராம் இதை பற்றி இதை வந்து கேசி வேணுகோபால் வந்து வெளியே பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு என்ன பேசியிருக்காருனா நீங்கள் அது வந்து அரசியல் ரீதியான கருத்து இந்த எமர்ஜென்சி பற்றி நீங்கள் பேசுறதை தவிர்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சிருந்தாரா ராகுல் காந்தி அதாவது எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க நாங்களாவது எமர்ஜென்சியை அறிவிச்சு எமர்ஜென்சி கொண்டு வந்தோம் இங்கே அறிவிக்கப்படாது எமர்ஜென்சியாக நடத்திட்டு இருக்க பத்து வருஷமா இப்போ இன்னும் உக்கரமாயிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க டெல்லியில் கனமழை வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த கனமழையின் காரணமாக டெல்லி ஏர்போர்ட் டெர்மினல் ஒன்ல மேற்கூரை வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு இடிஞ்சு விழுந்ததில் நிறையா வாகனங்கள்லாம் வந்து நசுங்கியிருக்கு அதில் வந்து இருவர் இப்போ உயிரிழந்திருக்கிறதா சொல்கிறாங்க நிறைய பேர் படுகாயம் படைஞ்சு இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க இப்போ மினிஸ்ட் ஆஃப் ஏவியேஷன் ராம்மோகன் நாயுடு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா இறந்து போனவங்களுக்கு இருபது லட்சம் ரூபா காயம் அடைஞ்சவங்களுக்கு மூணு லட்ச ரூபா அரசாங்கம் கொடுக்குன்னு சொல்கிறாங்க இப்போ எதிர்கட்சியில் என்ன சொன்னாங்கன்னா மார்ச் மாதம் தாங்க இந்த டெர்மினல் ஒன்றை திறந்து வச்சுருந்தார் பிரதமர் மோடி ஒரு மலைக்கே தாங்கவே இல்லை பாருங்க இடிஞ்சு விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்க அதுக்கு வந்து ராம்மோகன் நாயுடு வந்து என்ன சொல்றாருன்னா இல்ல இல்ல அது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்டப்பட்டதான் இது இதே தென்னூர்ல வேற ஒரு பக்கத்தை தான் பிரதமர் மோடி திறந்து வச்சாரு அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாங்க இல்ல ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டத்தில் பிரஃபுல் பட்டேல் அவர் தான் வந்து யூபிஏ கவர்மெண்ட்ல சிவில் மினிஸ்டர் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டரியா வச்சிருந்திருக்காரு அவர் வந்து அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட்ல பிரஃபுல் பட்டேல் இருந்தார்ல இப்போ எங்க இருக்காருன்னா என்டிஏ கவர்மெண்ட்ல தான் இருக்காரு அஜித் பவாரோட சுத்திக்கிட்டு இருக்காரு இப்போ அவரை போய் கேட்பீங்களாப்ப நீ உங்க கூட தானே இருக்கீங்க அவரை கேட்க வேண்டியதானே ஆனால் ஒன்னே ஒன்று என்னன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்காங்க அந்த டெர்மில் ஒன்னு இப்போதான் மார்ச் மாதம் ஒரு மூணு மாசம் மோடி திறந்து வச்சிருக்காரு ஆனா இந்த ஏரியாவை தரக்கல இங்க இருந்து பத்து அடி அப்படின்னு இந்த ஏரியாவை பார்த்து வச்சா இருக்கிறாரு அவரு நாயுடு ஆமா இது என்ன பதில்னு தெரியல ஆனா டெல்லி முழுக்கவே இந்த கனமழையால அப்படியே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு உச்சநீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே வந்து தண்ணி தேங்கி நிற்கிது அது நம்ம ஒவ்வொரு கனமழை பெய்யும் போதும் பாக்குறோம் அங்கேயும் வந்து இந்த மழைநீர் வடிகால்லாம் சரியா இல்லை நம்ம மாநில தலை தலைநகர்லையும் சரி இல்லை தேசிய தலைநகர்லையும் இப்படிதான் இருக்குது நிறைய சப்வேஸ் வந்து அப்படியே தண்ணியால சூழப்பட்டிருக்கு இவங்க இன்னொரு பக்கம் வந்து டெல்லி அமைச்சர் அதிஷி வந்து தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்டுதான் உண்ணாவிரதம் இருந்தாங்க இப்ப டெல்லி ஃபுல்லா தண்ணியா வந்து நிக்குது அவங்க வந்து இந்த உண்ணாவிரதம் போராட்டத்துல இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து மயக்கம் ஏற்பட்டுச்சு அப்புறம் மருத்துவமனையில அனுமதிச்சிருந்தாங்கல்ல அங்க போய் ஆம் ஆத்மி தலைவர்கள் மட்டும் இல்லாம இவரும் போய் சந்திச்சிருந்தார் அகிலேஷ் யாதவ்லாம் போய் சந்திச்சிருந்தாரு இன்னைக்கு அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகி நலமடைஞ்சிட்டாங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு ஆம் ஆத்மிலன்னு சொல்லியிருக்காங்க அவ்வளவு தண்ணி வந்தா போதும் இயற்கையாக குடுத்துருச்சு ஹரியானா கூட நினைச்சிருப்பாங்க ஆனால் இதை சேவ் தான் தெரியல ஏன்னா மழை வரும்போது அவ்வளவு தண்ணி இருக்கு அப்புறம் வெயில் காலத்துல தண்ணி தான் எல்லா அரசுமே சொல்றாங்க மழையை பத்தி பேசுகிறப்ப ராமர் கோயில்ல வந்து இப்பதானே கட்டி முடிச்சாங்க கட்டி முடிக்கல ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா நிறைய பேர் நான் வந்து பேசினேன் கட்டி பிடிக்கவே இல்லையா ஒரு பக்கம் பக்தர்கள் போனாங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து கொத்தனார்கள் எல்லாம் போயிட்டு இருக்காங்களாம் கட்டி பிடிக்கிறதுக்காக இப்ப அங்க இருக்கிற தலைமை அர்ச்சகரே சொன்னாரு நான் உட்கார்ந்து இருக்கிற ஏரியாலே மழை நீர் வருதுங்க என்ன பண்றதுன்னு தெரியல அதெல்லாம் புலம்பிக்கிட்டு இருந்தாரு உள்ளே வருது ஓட்ட ஒழுகுதுங்க அங்க தான் பார்த்தா அயோத்தி முழுக்கமே அதே நிலம்புதாங்க அயோத்தி முழுக்க மழை பொழிஞ்சதுனால எல்லா பக்கமும் தண்ணி வந்து தேங்கி நின்னுக்கிட்டு இருக்கு இப்போ தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அதை விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஆதவன் திதிச்சன்யா எழுத்தர் என்ன சொல்கிறாரு கடவுளே மழை காலம் வர போகுது எப்படியாவது எங்கள் வீட்டிலருந்து எந்த தண்ணியும் உழகக்கூடாது வீட்டுக்குள்ள அப்படின்னு கடவுளே கடவுளேருந்து ஏன் கூறியே இங்கே ஒழுகிட்டு இருக்கிறேன் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிற மாதிரி வடிகாலும் சரியில்லை சரியில்லை ராமர் கோயிலோட சிபிஎம் கட்சியை சேர்ந்த கனகராஜ் என்ன சொல்றாருன்னா தோற்று போனதால் மோடி ராமரை நினைவிட்டாரா தன்னை நினைவிட்டதால் ராமர் மோடியை தோற்கடித்தாரா காற்று வந்ததும் குடியசைந்ததா குடியசைந்ததும் காற்று வந்ததா என்ற கேட்டிருக்காங்க கேட்டிருக்காரு ஆனா அவரு ஒருவேளை ஓ அந்த ஃபைசாபாத் தொகுதியில பாஜக குளறுபடிகள் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கட்சியோட தலைவர் ஹேமந்த் சோரன் அவர் வந்து ஜார்க்கண்டோட முன்னாள் முதல்வராகவும் இருந்தாரு முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணோம்னு தான் அவர் வந்து அமலாக்கத்துறை கைது பண்ணியிருந்தாங்க என்ன வழக்குன்னா நில மோசடி வழக்கு அதுல சட்டவிரோத பண பரிவர்த்தனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அமலாக்கத்துறை வந்து அவரை கைது பண்ணாங்க கரெக்டாக தேர்தலுக்கு முன்னாடி அவரை கைது பண்ணி உள்ளே வச்சாங்க இப்போ வந்து அவருக்கு அந்த வழக்கில் ஜாமீன் கொடுத்துருக்கு ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் இன்னொரு பக்கம் டெல்லியில் ஜாமீன்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் ஓகே அவரை பார்த்தா கொஞ்சம் கேட்டார் அவரு இப்போ கிடைச்சிருக்கு அதே மாதிரி முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் ஜெயிலுக்கு போகிற மாதிரி தான் தெரியுது அப்படியா யாரு நான் நிறைய பேர் மைண்டில் வராங்களே கர்நாடகா முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா பிப்ரவரி மாதம் பதினேழு வயது பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாருங்கிறதா குற்றச்சாட்டு போக்சோ வழக்கெல்லாம் இவர் மேலே போடப்பட்டிருக்கு இப்ப விசாரணைக்கு சிடி போலீஸார் ஆஜராக சொல்லியும் ஆஜராகாதனால அவருக்கு வந்து பிடிவரெல்லாம் பிறப்பிச்சாங்க அதற்கு பிறகு நீதிமன்றமே தரையிட்ட இல்லை அவரே ஆஜராவெல்லாம் சொல்லியிருந்தாங்க ஆஜராகி மூன்று மணி நேரம் விளக்கெல்லாம் கொடுத்துருவாரு கொடுத்துருக்காரு என்னன்னா சிடி போலீஸார் இந்த போக்சோ நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க அதுக்கான எல்லா எவிடென்ஸையும் அதில் வந்து கொடுத்துருக்காங்களாம் கூடிய விரைவில் உள்ள போவாங்கன்னா சொல்றாங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு சட்டமன்றத்துல இன்னைக்கு தனி தீர்மானம் கொண்டு வந்தாரு அந்த நீட் தேர்வை எதிர்த்து ஏற்கனவே ரெண்டு தீர்மானம் போடப்பட்டிருக்கு நீட் தேர்வை எதிர்த்து இப்ப மூன்றாவது தீர்மானம் தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பு அனுப்பி அழுத்தம் வந்து கொடுக்க போறாங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பாக அதான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணியிருக்காரு ஏற்கனவே நீங்க மூணையும் அனுப்பி ஒன்னும் நடக்கவே இல்லை இப்பதான் நீங்க நாற்பது எம்பி வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க நாடாளுமன்றத்துல போய் நிறைவேற்றுங்க எதுக்கு வந்து மக்கள் நாடகம் மாறீங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு இன்னொரு நிறைய பண்ணிருக்காரு சம்பவம் நடந்துகிட்டு தான் இருக்கு அதுல ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ ஈவி கே சில தொகுதிக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்காரு இந்த சேலத்தில் இருக்கிற ஏர்போர்ட் ஆறு மாசம் செயல்படுது ஆறு மாசம் செயல்பட மாட்டேங்குது அதனால சேலத்தில் இருக்கிற ஏர்போர்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா அப்படி நகர்த்தி அப்படியே சங்ககிரி கொண்டு வந்துட்டீங்கன்னா சஞ்சீவி மலைய தூக்கிட்டீங்க இது என்ன சங்ககிரிக்கு வந்து கொண்டு வந்துட்டீங்கன்னா ஈரோடு நாமக்கல் திருச்செங்கோடு மாதிரி சேலத்து மக்கள் எல்லாருமே பயனடைவாங்கல்ல அதனால இதுக்கு வந்து அரசு இதை என்னோட கோரிக்கை ஏத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு சேலத்து மக்கள் கோச்சு சொல்லிருக்காரு சொல்லியிருக்காரு இவர் வேற காஸ்ட்லியஸ்ட் எம்எல்ஏவா இருக்கிறதுனால அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொன்னாங்க ஏன்னா அவ்வளவு செலவு பண்ணி ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படின்லாம் விமர்சனம் பண்ணாங்கல்ல அவரோட கோரிக்கையை நகர்த்தி எல்லாம் எப்படி கொண்டு வந்து வைப்பாங்கன்னு தெரியல ஆனா எடப்பாடி பண்ணா கோவப்படுவோம் அப்ப ஏன்னா அடிக்கடி இங்கிருந்து அங்க போறது அங்கிருந்து இங்க வர்றது சேலம் தானே மீனார் மீனா இருக்கு ஆமா ஆமா இப்போ சிபிஐ விசாரணை தேவை இந்த கள்ளக்குறிச்சி மரணத்துக்குன்னு கேட்டு இருந்தாருல்ல இப்ப கே நேரு வந்து இந்த சிபி சிபிஐ சொல்லி எடப்பாடி பேசியிருக்காரு ஜெயலலிதா மரணத்தின் பொழுது ஓபிஎஸ் வந்து சிபிஐ விசாரணை தேவைன்னு சொல்லிட்டு அதே ராஜநத்தனம் ஸ்டேடியம் உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு அப்போ அவர் சிபிஐ விசாரணைலாம் தேவையில்லைன்னு சொன்னா தான் எடப்பாடி பழனிசாமி அதே மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இங்க மாநிலங்களவையில சபாநாயகரே முற்றுகையிட்டு சிபிஐ விசாரணை வேணும்னாங்க அப்ப பிரசிடன்டா இருந்த பிரணாப் முகர்ஜி கிட்டேயும் போய் கோரிக்கையெல்லாம் வச்சாங்க அப்போல்லாம் வேணாம் வேணாரு சிபி விசாரணை அதே மாதிரி இவர் மேல நாலாயிரத்தி ஐநூறு கோடிக்கான டெண்டர் முறைகேடு வழக்கு வந்தப்பவையும் சிபி விசாரணை தேவைலாம் சொன்னாங்க இவரே நீதிமன்றத்துக்கு போய் வேணாம் வேணாம் எல்லாம் வாபஸ் வாங்காது இப்ப இதுக்கு மட்டும் சிபிஐ விசாரணை வேணுமா அப்படிங்கிறத கேட்டுருக்காரு எதிர்கட்சியா இருந்தா வேணும் ஆளுங்கட்சியா இருந்தா வேணாம் கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பா தேமுதிகோட பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் போய் சந்திச்சிருக்காங்க இவர் ஆளுநரை சந்திச்சு மனுவெல்லாம் கொடுத்துருக்காங்க சந்திரமுகி படத்துல அந்த இவங்க ஜோதிகா கண்ணில் ஒரு ஒளி தெரியும்ல அவங்க சந்திரமுகியா மாறும்போது அதே மாதிரி ஆளுநர் முகத்துல ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு வெளியே வந்து சொல்லியிருக்காங்க பிரேமலதா நான் பல வந்து ஆளுநரை வந்து சந்திச்சிருக்கேன் அவர் முகத்துல வந்து இப்படி ஒரு கவலை இருந்ததே இல்லை அவர் முகத்துல அவ்வளவு ஒரு கவலை தெரிஞ்சுது அது வந்து அவர் எதனால அவர் கவலைப்பட்டாருங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க அவர் முகத்தை மட்டும் பார்க்காம மைண்டை ரீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க தமிழ்நாட்டோட எதிர்காலம் என்ன ஆக போகுது இப்படியே போதை கலாச்சாரம் போயிட்டு இருந்தா அப்படிங்கிற கவலையை வந்து அவர் முகத்துல நான் பார்த்துட்டேன் இப்படி வந்து ரொம்ப நம்ம நாட்டுக்காக பீகார்ல இருந்து வந்து ஃபீல் பண்றாருங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருந்தாங்க நம்ம விளம்பரதா பண்டிகை கேட்டதுக்கு வந்து இப்படின்னு ஸ்டாலின் வந்து பிடிச்சிருக்காங்க அப்படிதான் சட்டமன்றத்திலிருந்து வெளியே வந்து சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிட்டு விளம்பரம் வந்து மத்தவங்களுக்கு அந்த அவசியமே கிடையாது அப்படிலாம் வந்து பேசி முடிச்சிருக்காங்க தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுலேயே அந்த சத்திய கிழிச்சதான் உச்சபட்ச விளம்பரம் சொல்லியிருக்காங்க அண்ணியா இருக்கேன் இப்போ கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராயம் குடிச்சதுனால அறுபத்தி மூணு பேர் உயிரிழந்திருந்தாங்க இப்போ ஜிப்மூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருத்தரும் இறந்து போயிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க இப்போ தான் அந்த ஏரியாவில் கள்ளக்குறிச்சி ஏரியா சுற்று வட்டாரம் முழுக்க அந்த கள்ளச்சாராய வியாபாரிலாம் கைது பண்ணிகிட்டு இருக்குது தமிழ்நாடு காவல்துறை இப்போ தான் வந்து புத்தி வந்துருக்கு போல இருக்கு இப்ப என்னன்னா அந்த சங்கராபுரம் காவல் நிலையத்துல ஒரு அஞ்சு கலாச்சார வியாபாரிகள் கைது பண்ணிருக்காங்க அதுல ஒருத்தர் தான் மணிகண்டன் அரஸ்ட் பண்ணிட்டு காவல் நிலையத்துல உட்கார வச்சுட்டு அடுத்து நம்ம நீதிமன்றத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்ற கேபிளும் அவர் ரெண்டு தனிப்படி அமைச்சு தெரியிருக்காங்க பட் கோட்டை விட்ட எஸ்ஐ அப்புறம் ரெண்டு காவலர்களை எஸ்பி ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காரு ரொம்ப கடுமையான நடவடிக்கை பாமா நினைச்சாலே வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டா ஆயுதப்படிக்க மாத்திருக்காருப்பா அப்படி பண்ணியிருந்தா கூட ஓகேங்களா எப்படி எப்படி அவங்க தெரியல காவல்துறை கையில பிடிச்சவங்களையும் ஒட்டுருவாங்க கள்ளச்சாரை வைக்கிறவங்களையும் நாள் ஒட்டு இருந்தாங்க இந்தியால தமிழ்நாட்டுல இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருந்தா கூட சமூக வலைதளத்துல இன்னைக்கு அதிகம் விவாதிக்கப்பட்டதுங்கிறது விஜய் பத்தி தான் ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய் இந்த நிறைய மதிப்பெண்கள் வாங்கின மாணவ மாணவிகளுக்கு உதவி தொகையெல்லாம் கொடுத்து உற்சாகப்படுத்தினாரு அவர் வந்து உள்ள என்ட்ராகிறதுக்கு முன்னாடி புஷ்யானந்த் ஆனந்த் சாரி என் ஆனந்த் இருக்காருல்ல என் ஆனந்த் அவர் வந்து நிறைய பேருக்கு கிஃப்ட் எல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு நிறைய பெற்றோர்களும் கால விழுந்தாங்க மாணவ மாணவியிலும் எல்லாம் விழுந்தாங்க அப்படி என்ன சாதிச்சிருக்காரு எழுந்திரி எழுந்திரிங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்ட மாதிரி தெரிஞ்சது அந்த கால்நழுகிறது எல்லாத்தையுமே அப்புறம் வந்தாரு விஜய் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா உண்மையான தலை செய்யாம இருந்தா போல விஜய்னா தலை சீடும் பெரியாரு பாக்க எல்லாரும் போட்டோ எடுத்துட்டு அந்த போட்டோ கேட்பாங்கல்ல அங்கேயும் தலை செய்யாம இருந்தான்ட்டு வந்திருக்காரு போல ஆமா அவர் வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு குறிப்பு என்னன்னா மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு தலைவர்களுக்கு இங்க பற்றாக்குறை இருக்கு அரசியல் மட்டுமே சொல்ல எல்லா துறைகளிலும் தலைவர்கள் வரணும் அப்படின்னு சொன்னவர் அதே மாதிரி தமிழ்நாட்டுல போதைப் பொருளுங்கிறது அதிகமா இருக்கு அதுக்கு காரணம் ஆளும் அரசு தான் நான் சொல்ல வரல அதுக்கான மேடை இது இல்லை நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் உங்க நண்பர்கள் யாராவது தர தவறுனாலும் அவளை வந்து நீங்க திருத்தணும் அப்படின்லாம் கிளாஸ்ல எடுத்திருக்காரு சொல்லாம வந்து சொல்லியிருக்காரு விஜய் ஆனா இப்ப என்னன்னா ஐடி விங் டிஎம்கே ஐடி விங் சரி ரொம்ப மூற வேலை பாக்கிறாங்க ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைக்குமா கிடைக்க ஒரு ரெண்டு மூணு பாய்ண்ட் கிடைச்சிருக்கு ஒரு லேடி வந்து பாடி இருக்காங்க விஜயை பாட்டு பார்த்துட்டு இருந்தாரு என்னவா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றதுன்னு தெரியாம அவச்சு ட்ரால் பண்ணிட்டு இருக்கான் அதே மாதிரி ஒரு மாணவி வந்து சால்வையை வந்து அந்த மாணவி பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு இவரு ரொம்ப கஷ்டமட்டும் போட்டுட்டு இருப்பாரு இதெல்லாம் தாண்டி என்னன்னா ஒரு அவர் போதைப்பொரு உலுக்கின்னு மேடையில வந்து பேசுனாருல்ல இவரே வந்து பாட்டுல அண்டாவ கொண்டா சேஸ் அடிக்க அப்புறம் சாம்பியனை துறக்கலாமா சாம்பியனை திறக்கலாமா ஆமா அதெல்லாமும் வந்து விமர்சனம் ஆயிருக்கு பாட்டுல நீங்கதான் வந்து ஊத்தி குடிக்கிற மாதிரி காட்டுறீங்க இங்கே வந்துட்டு போதைப் பொருளை தடுங்கன்னு பேசுறீங்க அப்படிங்கிற விமர்சனத்தையும் டிஎம்கே ஐடிவிங்ல இருந்து வச்சுட்டு இருக்காங்க இருக்கு போல போலாரு ஆமா அதே மாதிரி வந்து பேசிட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு அதுல குறிப்பா நாங்குநேரி மாணவர் சின்னதுரை அவர் வந்து வந்திருந்தாரு அவருக்கும் வந்து அந்த சான்றிதழ் காசோலை எல்லாம் கொடுத்துருந்தாரு அவர் வெளியே வந்து செய்தியாளர்கள்ட்ட பேசினாரு அப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா எந்த நடிகரும் இவ்வளோ கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி இருந்தே அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு வந்து முதலமைச்சர் ஆனார்னா இன்னும் நிறையா கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி வேற சொல்லிட்டு போயிருக்காரு அதனால அந்த வீடியோவை இவங்க டிவி கே இருந்து வைரல் இருக்காங்க ஓகே இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்காவில் ஜோ பைடன் வர்சஸ் ட்ரம்ப் அந்த அதான் பாக்கிறப்ப நல்லா இருக்கும் டிபேட்லாம் நடந்தா நல்லா இருக்கும் மோடி ராகுல் அந்த மாதிரி சொல்றீங்களா பேச மாட்டேங்கிறாங்க சரி ஓகே அதான் வந்து பேசியிருக்காங்க பைடனும் ட்ரம்ப்பும் நேரடியாக முதல் முறையாக அந்த விவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க ஒரு தொண்ணூறு நிமிஷம் போச்சு அந்த விவாதம் அதுல வந்து ரெண்டு பேரும் ஒரு லெவலில் சட்டையை பிடிச்சி அடிச்சுக்குவாங்களோன்னு தோணுச்சு ட்ரம்ப் வேற ஒரு மாதிரி ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படின்ட்டு ஆனால் ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பிச்சாங்கன்னா பொருளாதாரம் வந்து பைடன் சொன்னார் பொருளாதாரம் நான் வரும்போது ரொம்ப கீழே போயிருந்துச்சு நான் இப்போ வந்து கொஞ்சம் நிலையான சீரான ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்கிற அதுக்கு ட்ரம்ப் வந்து நான் இருக்கும்போது தான் நல்லா இருந்துச்சு இப்போ எப்போ பணவீக்கம் இப்போ தான் வந்திருக்கு அதுக்கு யார் காரணம் நீங்கள் தான் பொருளாதாரத்தை கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் வெளியுறவு கொள்கையை பற்றி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க இந்த பருவநிலை மாற்றம் பற்றின கொள்கைகள் அப்படி தொடர்ச்சியாக எல்லாத்தையும் பேசிகிட்டு இருந்தாங்க கடைசியாக வந்து ஒரு விஷயம் சொன்னார் பைடன் என்ன சொன்னார்னா நீங்கள் ஒரு குற்றவாளி நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தை போன தேர்தல் முடிஞ்சோடனே உங்கள் ஆளுங்கள்லாம் முற்றுகையிட்டப்போ நீங்கள் அமை இதே தானே இருந்தீங்க அப்படிலாம் பேசினாரு உங்க மகன் ஒரு குற்றவாளின்னு இவர் சொன்னார் ட்ரம்ப் ஏன்னா பைடனோட பையன் வந்து ஒரு கேஸ்ல மாட்டியிருக்காருங்கிறன்னா உன் மகன் தான் வந்து குற்றவாளி நான் வந்து என் மேல போட்டதெல்லாம் பொய் வழக்குகள் நான் அதுலருந்து மீண்டும் வந்து மக்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னுலாம் பேசி பைதன் உடைய மகன் குற்றவாளி நீங்களே குற்றவாளி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு போயிருக்காங்க இதுல இன்னொரு விஷயமும் அமெரிக்காவை பற்றி பேசும்போது அமெரிக்காவோட வெளியுறவு துறை செயலாளர் அந்த அவர் வந்து அமைச்சர்னு சொல்கிறாங்க ஏன்னா இங்கிலீஷில் வந்து செக்ரட்டரி அப்படின்னு தான் சொல்கிறதுனால அவர் என்ன பேசியிருக்கார் ஆண்டனி பிளிங்கன் ஒரு சர்வதேச மத சுதந்திரத்துக்கான ஆண்டறிக்கையை வெளியிட்டு பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு இந்தியாவில் அடுத்தடுத்து சிறுபான்மையினர்கள் தாக்கப்பட்டு இருக்காங்க அவங்களோட வழிபாடு தலங்கள் வழிபாட்டு தலங்கள் வீடுகள்லாம் வந்து தாக்கப்படுறாங்க மதம் மாற்ற தடை சட்டங்கள்லாம் வந்து கொண்டு வந்துட்ருக்காங்கிற மாதிரி அங்கே வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஓகே இங்கிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நிச்சயம் பொறுத்திருந்து பார்க்கலாம் அதே மாதிரி வாஷிங்டன் வாஷிங்டன் டிசியில வந்து ஆபிரகாம் லிங்கன் முன்னாள் உடைய ஒரு வெலுகு சிலை இருக்கு அங்கேயுமே வரலாறு காண அளவுக்கு வெயில் அடிச்சதுனால அந்த வெலுகு சிலை உருகிருச்சு இப்போ அமெரிக்கா முழுக்க ரெண்டுமே வைரல் ஆகிட்டு இருக்கு ஒண்ணு ஆபிரகாமுடைய லிங்கன் அந்த வெலுகு சிலை எப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டேங்கிற ஒண்ணு இன்னொன்னு வந்து டிபேட்ல ரெண்டு பேர் மாறுபடியும் அந்த டெம்ப்ளேட் அது இல்லாம பைடன் ஒரு பக்கம் ஒரு இடத்துல பேசுறப்ப ஒரு சென்டென்ஸ் சரியா புரியல போல இருக்கு ட்ரம்ப் நீங்க பேசுனா எனக்கு புதிய வேலை ஒரு வார்த்தை சொன்னாரா அந்த செங்கல் எடுத்து கட் பண்ணி கட் பாருங்க பயனுக்கு சரியா பேசவே தெரியல அப்படின்னு அங்க ஐடி நல்லா ஸ்ட்ராங்கா வேலை செஞ்சுட்டு இருப்பாரு இங்க வரைக்கும் நமக்கு வரைக்கும் தெரியுது பாரு ஹவு மச் ஐ கேர் அபவுட் பாலிடிக்ஸ் சொல்லிட்டு கம்மியா காமிக்கிறாங்க ஹவு மச் ஐ கேர் அபவுட் மீம்ஸ் அப்படின்னு காமிக்கிறாங்க இது வந்து பைடனோட ஐடிவின்னு நினைக்கிறேன் கள்ளச்சாராயம் காய்ச்சினதுனால நீங்க தப்பிச்சிங்க ஹெல்மெட் போடாமல் வந்துடாதீங்க தான் நாங்கள் உக்கரமா இருப்போம் ஓபிஎஸ் பழாப்பழம் பழுக்காமல் போனதுக்கு மட்டும்தான் நீங்க அண்ணே வருண பகவான் கோயிலுக்கு வர வழி செய்து விட்டா அதை போய் கோயில் கூறையில் ஓட்டன்னு சொல்றாங்க தம்பி அரசியலில் இதெல்லாம் ஊரோட ஒத்து போனோம் ஊரே விஜய் பதி பேசிக்கிட்டு இருக்கணும் வேற எதாவது அவார்டு கொடுத்தா பார்க்காம போயிடும் போறாங்க விஜய்க்க வந்து அவார்டு கொடுத்துடலாம் ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி அரசியல் பேசி ஒரு பேசாம ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வந்திருக்காருல்ல அதனால ஒரு குட்டி ஸ்டோரிங்கிறதே வந்து கொடுத்துடலாம் விஜய்க்கு ஓகே பார்ப்போம் அவருடைய வருங்கால செயல்பாடுகள் அவருடைய பேச்சுக்கள் கட்சிக்காரங்களோட நடவடிக்கைகள் நிர்வாகிகளுடைய செயல்பாடு வச்சுதான் என்ன ஆனந்தோட செயல்பாடு தான் இருக்கு கெதகுன்னு இருக்காங்க விஜய்க்கு ரசிகராக இருக்கவங்க ஆமா அதனால என்ன நடக்குது பொறுத்து தான் பார்க்கணும் ஸ்டெப் வச்சிருக்காங்க பார்ப்போம் நன்றி